ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் மன்னிச்சிருங்க, நேற்று என்னால் வீடியோ போட முடியல. அதை நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட இன்ஃபார்ம் பண்ணல. என்னென்னா, ஒரு ஒரு வாரமாக இங்கே நல்ல மழைங்களா, எப்போ பார்த்தாலும் ஈரத்தில் நனைஞ்சிக்கிட்டே இருந்தேன். வீட்டு வேலைங்கும் போது ஒரே ஆளே கொடை பிடிச்சிக்கிட்டு வேலை செய்ய முடியாதுங்களா. அப்பப்போ நானும் மழையில் நனைஞ்சிட்டேன். நம்மளுக்கு சும்மாவே தயிர் சாப்பிட்டா ஒத்துக்கல, வெள்ளரிக்காய் சாப்பிட்டா ஒத்துக்கலன்னு எப்போ பார்த்தாலும் தலைவலி வரும். மழையில் நல்லா நனைஞ்சேன். மூணு மணி இல்லாட்டி நாலு மணி, ஏன்னா மழை எப்போ நிற்குதோ அந்த டைமில் போய் குளிச்சுட்டு வந்தேங்களா, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் நினைக்கலாம், வீட்டில் நீங்கள் தண்ணி ஹீட் பண்ணி குளிக்கலாம்ல. நல்லா இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கும் போதுமே எனக்கு வயிறு ரொம்ப ஹீட் ஆயிரும். நிறைய டைம் வயிறு வலி வரும். அந்த ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ணனால நான் சுடுதண்ணியில் குளிக்கிறதே அவாய்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் லேட்டாக குளிக்கிறது, மழை நன மழையில் நனைஞ்சது அந்த மாதிரி நேற்று முகம்லாம் நல்லா வீங்கிக்கிட்டு பயங்கர தலைவலி. நிறைய பேர் வீடியோவில் மோட்டிவேஷ்னலாக பேச சொல்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் அந்த உடம்பு சரியில்லைங்கிறத விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அதனால தான் அதையும் ஒரு கண்டென்ட்டாக என்ன போடுறது, நம்ம நாளைக்கு வீடியோவில் சொல்லிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக மழையே இல்லைங்க, நார்மலாக போச்சு. வெயிலும் அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு தான் வந்தது. டைம் இப்போ சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது. சரி வாங்க, நான் என்ன வேலை செய்கிறேன்னு பாருங்கள். இப்போதான் ஒலையே வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கும் காலையில் அம்மா வேலைக்கு போவாங்க, அதனால கீரை பொரியல் பண்ணோம். அதுக்கப்புறம் நண்டு இருக்குல்லங்க, அது கூட சல்மான் ஒரு காய் இருங்க காமிக்கிறேன். இந்த காயை வச்சு நண்டு அப்புறம் மசாலா சேர்த்து கொஞ்சமாக குழம்பு வச்சுருக்காங்க. இன்றைக்கி என்னால் சாப்பிடவும் முடியாது, ஏன்னா திங்கள் கிழமைங்களா, அவங்க வேலைக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக கொஞ்சமாக வச்சுருக்காங்க. ரெண்டு குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. எனக்குன்னு தனியாக குழம்பு தேவைப்பட்டுச்சுன்னா பருப்பு குழம்பு வைப்பேன், இல்லை வெறும் தக்காளியை மட்டும் சுட்டுட்டு நான் சட்னி வச்சு சாப்பிட்டுப்பேன். ஏன்னா லன்ச் டைமில் எப்போதும் போல் வெறும் பொரியல் தானே வைக்கிறோம், அதனால் இன்றைக்கி அதிகமாக வேலை இருக்காது. அது இல்லாமல் நேற்று ஈவினிங் உருளைக்கிழங்கு பசலைக்கீரை அதோட தண்டெல்லாம் பொரியல் பண்ணியிருந்தேங்களா, யாருமே நேற்று சாப்பிடல. நான் மட்டும் நான் பொரியல் பண்ணது சாப்பிட்டேன். அம்மா அப்பா வந்து இப்போ ரொம்ப வயசாயிருச்சுல்ல, அதனால உருளைக்கிழங்கு பொரியல் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்க கருவாடு சட்னி கூட அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. பொரியல் வந்து நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். ஒருவேளை அவங்க போன மேரேஜ் வந்து நைட்டில் நடக்கும் அப்படின்னா நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே மாப்பிள்ளை வீட்டில இருந்து மாப்பிள்ளை போய் அதுக்கப்புறம் தாலி கட்டின்னு அந்த ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நடக்கும். அதனால என்னவோ இன்னும் வரல, எப்போ வருவாங்கன்னு தெரியல. பொரியல் ரெண்டு இருக்குது ஆல்ரெடி, அந்த சல்மா குழம்புன்னு சொல்லி சொன்னேன்ல அதுவும் இருக்குது. தேவைப்பட்டால் செய்வேன், இல்லாட்டி தக்காளி ஹீட் பண்ணிப்பேன். சரி நான் இப்போ அரிசி அலசிட்டு வந்து போடுறேன்.
டைம் இப்போ ஏழு ஐம்பத்தி நாலு ஆகுது. என்னோட ஹஸ்பண்டும் என்னோட தம்பியும் கல்யாண வீட்டுக்கு போயிருந்தாங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க. நான் டீ குடிக்கிறத விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாவது இருக்கும். என் ஹஸ்பண்ட் எனக்காக நான் டீ குடிக்கிறேன்னு தெரிஞ்சு என்ன கொண்டுட்டு வந்திருக்காருன்னு பாருங்களேன். நான் டீ குடிக்கிறத விட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? நீங்கள் தானே திட்டுனீங்க, தலை வலிச்சுட்டே இருக்குது, ஸ்டொமக் பெயின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, அப்புறம் எது காலையில் டீ குடிக்கிறேன்னு. இந்த செடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்குமே இதோட பேர் தெரியாது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது மலைக்கெல்லாம் விறகுக்கு போவோங்களா, அந்த டைமில் இதை இப்படி பறித்து நல்லா ஸ்மெல் வரும், இஞ்சி ஸ்மெல் மாதிரி. இங்கே வந்து இதை டீயில் மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. அதை வந்து இப்போ நட்டு வச்சிட்ருக்காங்க. எங்கே நட்டு வச்சிங்க?
அங்கே ஒன்று அப்புறம்
இந்த மண்ணுக்கு வருமா என்னன்னு தெரியல. அங்கே பாருங்கள், அந்த இடத்துல நட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று எங்கே? எத்தனை செடி கொண்டு வந்திருக்கீங்க?
ம் ம்
மூணு. புதினா கொஞ்சம் போனானே. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் புதினா செடி கொண்டுட்டு வந்து எப்போதுமே தண்ணி தேவைப்படும்னு சொல்லி இங்கே பக்கத்தில் அடிப்பம்பு இருக்குல்லங்க, அங்கே வச்சுருந்தோம். ஆனால் அது ரொம்ப அதிகமாக தண்ணி கிடைக்குமா என்னவோ செத்துருச்சு தானே.
ம்.
மறுபடியும் புதினா செடி கொண்டுட்டு வந்திருக்காங்க. பாப்பாவோட பிஹேவியர் ஒன்று ஷேர் பண்ணணும். நேற்று என்னோட தம்பியும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவள் என்னென்னலாம் பேசுகிறான்னு சொல்லி கேளுங்களேன். என் தம்பி அவளோட பொம்மைக்கு ஊட்டி விடலையா, எப்படி பேசுகிறான்னு கேளுங்க. நான் வந்து இந்த சைடு சாப்பிட்டுட்டு இருந்தேன், தம்பி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தம்பி சொன்னான், குழந்தைக்கு மட்டும் ஊட்டுற, அவங்க அம்மாக்கு எங்கே? அதுக்கப்புறம் பெரிய பொம்மையை கொண்டு வர சொல்லி அடம் பிடிச்சி அது மடியில் சின்ன குழந்தைய உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டி விடுறேன்னு உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் மூணு பொம்மை இருக்குங்க. பெரிய பொம்மை வந்து அம்மாவா, சின்ன பொம்மை அதை விட கொஞ்சம் சின்ன பொம்மை வந்து அப்பா, இந்த குட்டி குழந்தை வந்து அவங்களோட குழந்தைன்னு சொல்லி எப்போதுமே சொல்லி விளாண்டுட்டு இருப்பா. அவள் பண்ண அலும்பு இருக்குங்களே, அதில் சாப்பாடு இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு பருக்கையை மட்டும் அப்படி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறா. இந்த பார்ட்டில் நான் வீடியோ எடுக்கும்போது சிரித்து சிரித்து வயிறே வலிச்சிருச்சு. அப்போ தான் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களாம், அவங்க தூங்கணுமா, அதனால் இப்படி தர தரன்னு பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வரா. ஒரிஜினல் வீடியோ கேளுங்க. விஜய் வர ஜகா போ. நான் பயங்கரமாக சிரிச்சிருப்பேங்க ஒரிஜினல் வீடியோவில். முதல்ல படுக்க வைப்பா, அதுக்கப்புறம் சரியாக விரிக்கலன்னு சொல்லி கோவப்படுவா, சரியாக விரிச்சு விடுங்கன்னு சொல்லி கோவப்படுவா. அதுக்கப்புறம் எல்லாம் விரித்து வச்சதுக்கப்புறம் அவனால் தூக்க கூட முடியாமல் கட்டிலெல்லாம் ஏறும்போது அவ்வளோ ஒரு சிரிப்புங்க. வயிறு அப்படி வலிச்சிருச்சு அன்னைக்கு எனக்கு. பாருங்க என்னெல்லாம் பண்ணுறான்னு. எத்த சொல்லு.
ସେଇଟା କିଏ? କୋଉଟା ବାପା? କୋଉଟା ମା? କୋଉଟା ଛୁଆ? ଓ ନା। இப்படியே தான் அன்னைக்கு நைட் சூப்பராக போச்சு. பாப்பா அந்த பொம்மைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா அவ அந்த பொம்மையோட வாயில் இப்படி லைட்டாக தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இவ சாப்பிடுவாங்களா. இந்த விஷயத்தை எவ்வளோ சொன்னாலும் மாறவே மாட்டேங்கிறா, ரொம்ப அழுவா. முன்னாடியெல்லாம் மூணு நேரமும் கையில் வச்சுப்பா, இப்போ வந்து நைட்டில் மட்டும்தான் கொஞ்சம் மாறிட்டு வரா. இருந்தாலும் இது உங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்கலாம், அதனால் ஷேர் பண்ணேன். பிடிக்கலன்னா மன்னிச்சிருங்க. நாளை டைம் இப்போ நாலே கால் ஆச்சு. லன்ச் டைம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே எப்போதுமே நான் அங்கன்வாடியிலேருந்து பாப்பா கூட்டிகிட்டு வருவேன் இல்லைங்க. அவளை கூட்டிகிட்டு வரும்போதே கம்மாயில் குளிச்சுட்டு வந்தோம். வந்துட்டு சாப்பிட்டுட்டு அவளை தூங்க வச்சுட்டு வீட்டில் பாதி வேலை முடிச்சிட்டேன். என்னென்னா குழம்பு இருந்ததெல்லாம் மாற்றிட்டு எல்லா பாத்திரமும் விளக்கி முடிச்சாச்சு. ஏன் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலை முடித்தேன் அப்படின்னு, நாங்கள் விறகெல்லாம் எடுக்க போவோம் தெரியுமா, அந்த காடு அங்கே வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். நான் அதிகமாக அந்த சைடு சுற்றுறது இல்லைங்களா, அதனால எனக்கு தெரியல. நான் எப்போ உதுலால மார்க்கெட் வீடியோ எடுக்க போனேன் இல்லைங்க, அன்னைக்கு தான் பார்த்தேன். அதை உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணணும் என்னன்னு சொல்லி அங்கே போனதுக்கப்புறம் பாருங்கள். சரி வாங்க போகலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீ மேக்கப்பில் இருந்தேன்னா பேய் மாதிரி இருக்க.
ஆமா, உண்மை தானே பேசுனாங்க.
நானே அசிங்கப்படுறதுங்கிறது இதுதான். ஒரு சப்போர்ட்டிவ் பார்த்தீங்களா எனக்கு எப்படி புருஷன்னு வீடியோ காண்டி நடிக்கிறாரு. ரொம்ப பாசமாக இருக்கிறவர், கேரிங்காக இருக்கிறவர் மாதிரி மிதிக்கிற.
ஆ, ஆனா வீட்லயே போய் அதே
அவங்களுக்கு வேலை வெட்டியே இல்லை தானே, அதனால அவங்க பேசிட்டே இருக்க போகிறாங்க. என்ன பிடிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா?
எனக்கு
என்ன ஏதோ பேச வந்தீங்க?
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்லை.
ஒரு வழியே இப்போ நம்ம அந்த காட்டுக்கிட்ட இருக்கோம். அங்கே தான் இருக்குது நான் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி சொன்ன இடம். சரி வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். உண்மையாகவே இந்த வேலைக்கு எங்கள் கிராமத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஹெல்ப்புக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை கேட்டிருந்தா கண்டிப்பாக நானும் செஞ்சுருப்பேன். ஏன்னா இது அவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம். சரி வாங்க பாருங்கள். இங்கே வேலி பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் வரைய போட்டிருக்காங்கன்னு. இந்த வேலை கண்டிப்பாக ஒரு மாதம் கூட நடந்திருக்கலாம். இந்த சைடு வந்து மாடெல்லாம் மேயுங்கிறனால இந்த மாதிரி மூங்கில் வேலி போட்டிருக்காங்க. இதையே நான் நிற்கிற இடத்துல இருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வலை போட்டிருக்காங்க. ப்ளூ கலரில் தெரியும். ஒரு சைடில் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மற்றது எல்லாமே வயலுங்களா, அங்கேயும் பச்சை பசேல்னு இருக்கிறனால சரியாக தெரியல. எவ்வளோ தூரம் இந்த இடம் இருக்குங்களோ அது ஃபுல்லாக வலை போட்டிருக்காங்க. பாதி இடம் மட்டும் இந்த மாதிரி வேலி போட்டிருக்காங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். லாக் பண்ணியிருக்கா?
எவ்வளோ செடி நட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்க. புளிய மரமா? வாவ்! ஆமாங்க, புளிய மரம். ஒடிசால ஃபீல் பண்ணேன் இந்த புளிய மரமே கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், எல்லாமே புளிய மரம். இதெல்லாம் நட்டாங்க அப்படின்னா நம்ம ஊரில் மாதிரி அதுக்கப்புறமும் புளியந்தோப்பு வரலாம். ஆனால் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா, புளிய மரம் வந்து எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வந்து பேய் இருக்கும், வேதாளம் இருக்கும்னு நிறைய சொல்லுவாங்க.
ஆனா இங்க எந்த இடத்துல பேய் இருக்குடி?
நீங்கள் தானே தெரியும்.
ஆமா, பெரிய பேய் நீ தானடி.
Same to you.
Pass.
அதுக்கப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் என்ன செடி தெரியுமாங்க?
நம்மளோட சைடு இந்த பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
பொய்சா கொச்சு. மன் அவங்களோட அது ஃப்ளூயிட் ஒரு வாரம் சரியா, அது வந்து காயின் மாதிரி இருக்கும்.
ம் என்னம்மா வீடியோவில் செடியை பார்த்ததுக்கப்புறம் ஆச்சரியப்பட்டு சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேர் மட்டும் பேசிகிட்டே இருக்கீங்க, இது என்ன இடம், இது என்ன செடின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். இந்த காட்டில் இதுக்கு முன்னாடி விறகு எடுக்கும்போது வீடியோ போட்டப்ப நான் நினச்சேன் எங்கள் ஊருக்கு கொடுத்த காடுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பக்கத்து ஊர், ஒங்கரகுடியான்னு சொல்லி அந்த ஊர் பேர். அவங்க ஊருக்கு கொடுத்த இடங்களாம் இது. அங்கே இந்த வருஷம் கவர்மெண்ட் வந்து ரெண்டு லட்சம் செடி கொடுத்துருக்காங்களாம். பக்கத்து ஊருக்காரங்க தான் நட்டு வச்சதா என்னோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. ரெண்டு லட்சம் செடி கொடுத்து அது எல்லாமே நட்டு வைக்கணுங்கிறது கவர்மெண்டோட ரூல்ஸ் போல். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்பேஸ் விட்டு எல்லாத்தையும் நட்டு வச்சுருக்காங்க. இந்த கண்ணெல்லாம் நட்டு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ இடம் தேவைப்பட்டிருக்கு, எந்தெந்த இடத்துல நட்டிருக்காங்கிறத நான் முதல்ல உங்ககிட்ட காமிக்கிறேன். ஐம்பது கண்ணும் எவ்வளவோ தான் மிச்சம் இருக்குது. அதை வந்து இன்னும் இடம் இல்லாமல் வச்சுருக்காங்களா இல்லை வேறு எங்கேயும் நடுவாங்களான்னு தெரியல. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம், வாங்க. இதோட அவ்வளோதாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்தில் வேலை செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா? எல்லாமே ஒரே மரக்கன்றா இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மரக்கண்ணெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போது ஒரு மரக்கன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த லைன் ஃபுல்லாக அதே மாதிரி நட்டு வச்சுருக்கிற மாதிரி நான் பார்த்தேன். இந்த பலா மர கண்ணெல்லாம் பாருங்களேன், ஒரே லைனில் இருக்கும். அதுக்கப்புறம் வேப்ப மரம் இருந்தது, புங்க மரம் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மரக்கண்ணெல்லாம் எனக்கு தெரியல.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வச்சுருந்தாங்க. அதை விட என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஒரு மரம் உடஞ்சி விழுந்துருச்சு தெரியுங்களா, ஒரு டைம் புயல் வந்தப்போ. அந்த மரக்கன்றுமே நிறைய வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே இருக்குங்க. நான் இப்போ உங்ககிட்ட எவ்வளோ தூரம்னு சொல்லி காமிச்சேனோ அது ஃபுல்லாக செடி நட்டு வச்சுருக்காங்க. மீதை நட்டு வைக்காது மட்டும்தான் புளியங்கன்று இருந்தது பார்த்தீங்களா. அதுக்கு பக்கத்தில் அவர் சொன்ன மாதிரி பனை மரம்னு சொல்லி அந்த அதோட பழம் வந்து காயின் சைஸில் இருக்கிறனால அதை அப்படி சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு மரக்கண்ணை தொட்டேன் இல்லைங்க, அதில் வந்து அந்த சைஸில் ஒரு பழம் வரும்னு சொல்கிறாங்க. எதையுமே எனக்கும் தமிழில் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க தெரியாது, எல்லாம் இவர் மட்டும்தான் சொல்லுவார். ஏன்னா நானும் முன்ன பின்ன பார்த்ததில்ல. ஃபுல்லாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது பார்க்க. ரொம்ப தூரமாக இருக்குது.
பார்க்கலாம் அங்கே என்னென்னு இருக்கு.
அங்கே பாம்பு போத்து இருக்குங்க.
ஆ
ஐயோ,
என்ன
இங்கே மழைக்காலம் வந்துருச்சு அப்படின்னாவே இங்கே கொஞ்சம் பாருங்களேன், புல்லுலேருந்து இந்த முள் மாதிரி ஒன்று மாட்டிக்கிறோம். இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இங்கே பாருங்க, இதை உட்காந்து நாளைக்கு எடுக்கணும்.
இது பாரு.
பயங்கரமாக குத்தும். இங்கே பாருங்க, இதை நான் மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில். இதுதான் அது. இது எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல போனாங்க அப்படின்னா சேலையை தூக்கிப்பாங்க. நான் வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் நான் அதை மறந்துட்டேன். அங்கே கொஞ்சம் செடி இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். இதுதான் எனக்கு என்னன்னு தெரியல, நிறைய செடி இருந்தது இல்லைங்க. உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இனி வரப்போகிற ஜென்ரேஷன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? எனக்கு இந்த மரம் வந்து தெரியும். உங்களுக்கு ஞாபகம் இல்லையாங்க? இது நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற மரம் உடஞ்சி விழுந்தது இல்லை, அந்த மரம்.
ஆமாம்.
இதெல்லாம் பாதி மரம் அதுதான். உண்மையாகவே சூப்பராக காடு வரப்போகுது. ரொம்ப ஹாப்பி. இருட்டாயிருச்சு, சரியாகவே என்னோடய ஃபேஸ் தெரியல. நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்தெல்லாம் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துருக்கலாம். சில பேர் எப்போதுமே சொல்லிகிட்டே இருப்பீங்க இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமையாக இருக்குது, எல்லாமே பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது, இயற்கை அதிகமாக நிறைஞ்ச வில்லேஜுன்னு சொல்லி நிறைய பேருக்கு என்னோடய வில்லேஜ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவீங்க. இந்த வேலிக்கு பின்னாடி எல்லாமே வயல் தாங்க, பார்த்துக்கோங்க. வயல்லையுமே அடர்ந்த காடு மாதிரி உங்களுக்கு மரம் தெரியுதுங்களா? இப்படி இருக்கிற இடத்துலையே இவ்வளோ செடி நட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, என்னோட இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேரோட வீட்டுக்கு பக்கத்தில் நிலம் இந்த மாதிரி சும்மா தரிசாக கிடக்கலாம், அதில் விவசாயம் பண்ணாமல் இருக்குது, இல்லை எந்த செடியும் வளர்க்காம இருக்காங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், நீங்களும் உங்கள் சேஃப்டிக்காக தான். இன்றைக்கி மரம் நடுறது நாளைக்கு நம்ம குழந்தைங்க நம்ம பேரங்க அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறதுக்கானே தவிர மரம் நட்டு வைக்கிறது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. தயவு செய்து உங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணுங்கிறக்காண்டி இந்த இடத்த காமிக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஒரு சின்ன பிக்சர்லேயோ இல்லை கமெண்ட்லேயோ சொன்னீங்க அப்படின்னா நானும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஓகே, நம்ம தேஜு மேடம் தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் எழுந்திருக்கல. இந்த டைமில் நான் உட்காந்து கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணுறேன். அவள் எழுந்திரிச்சா அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அவள் பக்கத்துலேயே இருக்கணும். அது எல்லாரோட அம்மாக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்றைக்குமே நான் சாப்பிடும்போது சரியாக காமிக்க முடியல. அதுக்கப்புறம் பாப்பாவுமே அதிகமாக காமிக்க முடியல. எப்போதுமே உங்ககிட்ட குட் மார்னிங்லாம் பேசுவா. ஒரு சில டைம் மட்டும் இந்த மாதிரி மிஸ் ஆகுது, தயவு செய்து மன்னிச்சிருங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye.